ஒரு படமும் பண்ணோம், அந்த படம் ரிலீஸ் ஆகல. நீங்க சொன்னீங்களே சின்ன படத்துக்கு தேட்டரை விடுங்க, ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க படத்தை, வாங்கின படத்தை ரிலீஸ் பண்ணாம வச்சுட்டாங்க. அது நான் எங்க கண்ட்ரோல்ல கிடையாது. ஸோ படம் பண்ணி ப்ரொடியூசருக்கு லாபம். வணக்கம், நாங்கள் ஜென்ம நட்சத்திரம் குழு சார்பா இன்னைக்கு தேட்டருக்கு வந்திருக்கோம் கோயம்புத்தூருக்கு. பிரமாதமான ரெஸ்பான்ஸ். மார்னிங் ஷோ இங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் அடுத்து வந்து திருப்பூர், சேலம் ஒவ்வொரு ஊராக போய் பார்க்க போகிறோம். அண்ட் ஒரு ஹாரர் த்ரில்லர்ன்ற ஒரு புது ஜானர் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். இப்போ மக்களுக்கு வந்து ஒரு காம்ப்ளெக்ஸான லேயரிங்கோட ஒரு கதை சொன்னா புரியுமா, அது எங்களுக்கு தெரியல. இப்போ நேற்று எங்களுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ்ல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ சின்ன குழந்தைங்கல இருந்து எல்லாருக்கும் பெரிய சப்போர்ட்டிவா அவங்க என்ஜாய் பண்றாங்க. ஸோ அவசியம் நீங்க வந்து தேட்டர்ல பாருங்க. இது ஒரு பிரமாதமான ஒரு தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். அண்ட் மிராஜ் சினிமாஸ்ல வந்து எக்ஸ்ட்ராடினரியான விஷுவல்ஸ் அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்கு. அது வந்து நாங்கள் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டோம். ஏன்னா நிறைய தேட்டர்ஸ்ல நாங்கள் பார்த்தப்ப தேட்டர் விசிட் பண்றப்ப கிடைக்கல, இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கு. So thank you so much. நீங்க அவசியம் போய் தேட்டர்ல பாருங்க.
Yeah, வணக்கம். இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். We came to Mirage Cinema and so much good response from all the people. Everyone is enjoying the film, and after coming out of the theater, they are so happy, excited and cheerful. That is what, as an actor, we look for from the audience. And I'm very happy that I came here in Coimbatore to promote our film. So please, theater ko poi paakno who have not watched Jenma Natchathiram yet, please go and watch it in theaters. It's a must, must, must theatrical experience. Thank you.
வணக்கம், நான் டைரக்டர் மணிவர்மன். ஜென்ம நட்சத்திரம் இப்போ தேட்டரில் ரிலீஸ் ஆகி நல்லபடியாக போயிட்டு இருக்கு. நாங்கள் நினச்ச மாதிரி ஒரு சின்ன பயம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும், எங்களுக்கும் அந்த பயம் இருந்துச்சு. ஆனால் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ அந்த பயம் இல்லை. ஏன்னா ஆடியன்ஸ்ல இருந்து வர ரெஸ்பான்ஸ் நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அது வந்துட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல ஜம்ப் ஸ்கேர் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, த்ரில்லிங் நல்லா எஃபெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆகிறதுனால ஸோ ஹாப்பி, எல்லா டீமே ஹாப்பியாக இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் நேரடியாக ஆடியன்ஸை சந்திச்சு அவங்ககிட்ட இருக்க என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குன்றது டேரெக்டாகவே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ கோயம்புத்தூர்ல மிராஜில் இருக்கிறோம். கண்டிப்பாக அடுத்து திருப்பூர், சேலம், மதுரை இப்படி ஒரு ரவுண்ட் வரலான்னு இருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. நிச்சயமா நீங்க எதிர்பார்க்குற விஷயம் இந்த படத்துல இருக்கு, உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். நிச்சயமா நீங்க கொடுக்குற 200க்கு நீங்க கண்டிப்பா போய் தேட்டரில் பார்க்கணும். Thank you.
Tamil sir வச்சு எடுத்த ஒரு மறுபடியும் எப்படி
கண்டிப்பா ஃபில் பண்ணியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். அந்த எதிர்பார்ப்பை கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கு. அந்த எதிர்பார்ப்பை கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காது. ஏன்னா நாங்கள் படம் முடிச்சிட்டு அது ரிலீஸ்க்கு முன்னாடி இந்த படம் நாங்கள் கமிட் ஆகிட்டோம். ஸோ உடனே இமீடியட்டாக இந்த ஸ்கிரிப்ட் கேட்ட ப்ரொடியூசர் ஓகே சொன்னாங்க. ஸோ அதுக்காண்டி அவருக்குமே நாங்கள் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஒர்க்கை.
சார், பழைய ஜென்ம அப்படின்னு தான் கேரக்டர்.
அது பழைய ஜென்ம நட்சத்திரம் வேற, அது ஃபுல்லி ஹாரர், இது ஹாரர் த்ரில்லர். அதுல வந்து பாத்தீங்கன்னா சாத்தான் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. அது ஒரு ஹாரர் எஃபெக்ட்லேயே போயிட்டே இருக்கும். இது வந்து இந்த சாத்தான் இங்க வர்றதுக்கு என்ன பண்ணுது, என்னவெல்லாம் எடுத்துக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ப்ரீகோல் மாதிரி இதை நான் பண்ணியிருக்கேன். டைட்டிலே பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் அண்ட் பிகினிங் தான் போட்டிருக்கேன். ஸோ இது அதுக்கு முன்னாடி உள்ள வருஷன் தான். ஸோ தாராளமாக அது வேற இது வேற, ஆனால் இது உங்களை வேற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணும்.
சார், பொதுவாக பியூர் ஹாரர் ஒரு ஜேர்னல், கிரைம் ஒரு ஜேர்னல், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி இந்த தாட்?
ஆக்சுவலி இப்போ எல்லாமே ஹாரர் காமெடி அந்த மாதிரி வருது, அது வேற மாதிரி எல்லாமே என்ஜாய் பண்றாங்க. ஸோ ஹாரரை ஃபுல்லி ஹாரர் பண்ணி இங்கே ஜெயிக்கிறது ரொம்ப வேற மாதிரி இருந்தது. இன்னும் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வரல. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டாக வந்தது யார் படம்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி ஃபுல்லி ஹாரர். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எனக்கு வந்து அவள் படம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு. நான் சரி ஹாரர் த்ரில்லர் பண்ணால் ரெண்டையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். ஸோ அந்த மாதிரி யோசிச்சது தான் அது.
இப்போ படம் பார்த்த வரைக்கும் ரசிகர்கள் வந்து படத்துல வந்து மரண பயத்தை காட்டிருக்கீங்க.
பொதுவாக ஒரு டாக் இருக்கு.
வெளியில போய் டாக் போயிட்டு இருக்கு. அது எப்படி, அந்த கதை எப்படி உருவாச்சு, எப்படி?
ஆக்சுவலி ஹாரர்னு நம்பி வரும்போது ஆடியன்ஸ் ஒரு ரெண்டு இடத்துலயாவது பயப்படணும்னு யோசிப்பாங்க கண்டிப்பான முறையில். நான் இதை ஹாரர் த்ரில்லராக எடுக்கும்போது த்ரில்லர் விரும்புகிற அந்த ஜானர் விரும்புகிற ஆடியன்ஸுமே இது சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு யோசித்தேன். ஸோ அதனால தான் த்ரில்லர் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதே அளவுக்கு ஹாரரும் ஒர்க் அவுட் ஆகணும்னு தான் ஜம்ப் ஸ்டார்ஸ் வந்து ஒரு இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு 4 இடத்துல ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கிரிப்ட்ல ரைட் பண்ணும்போதே யோசிச்சதுதான், பேய் படத்துக்கு எதுக்கு வருவோம், கண்டிப்பான முறையில ஏதாவது ஒரு இடத்துல நம்மளை மீறி பயப்பட முடியுமா, நம்ம எதிர்பார்க்காத இடத்துல பேய் வருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அது இதுல நடந்திருக்குன்னு நான் நம்புறேன். எல்லாருமே அதான் சொல்லியிருக்காங்க இது வரைக்கும்.
சார், தமிழ் சார் ஓகே, ஹீரோயின் பற்றி.
ஹீரோயின் ஆக்சுவலி இந்த படத்துக்கு நாங்கள் அந்த ரியா கேரக்டருக்கு நிறைய பார்த்தோம், ஆடியன்ஸ் வச்சோம், நிறைய பேர் பார்த்தோம். ஆனால் யாருமே எனக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகலை. ஆக்சுவலி அந்த கேரக்டருக்குள்ளே இல்லை. அந்த கேரக்டர்ல வந்து ஹீரோயின் குண்டா இருக்கக்கூடாது, பெரிய கண்ணு இருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் யோசித்தேன். ஏன்னா ஒரு கிறிஸ்டின் அப்படின்றப்ப அந்த ஒரு லுக்கில் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்தேன் நான். ஸோ அப்படி பார்க்கும்போது தான் எனக்கு மால்வி வந்து வந்தாங்க. அது என்னோட அசிஸ்டன்ட் மூலமாக வேற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருந்தாரு, அவர் மூலமாக வந்து எனக்கு கனெக்ட் ஆனாங்க. பார்த்தோன்னே பிடிச்சது, கதையை சொன்னோம், கதையை சொன்னால் அவங்களுக்கு கதை பிடிச்சது, இம்மிடியட்டாக ஓகே ஆயிடுச்சு.
சார், பொதுவாக வந்து பெரிய படங்கள் எடுக்கிறாங்க, நல்லா விளம்பரம் பண்றாங்க, ப்ரமோஷன் ஏகப்பட்டது பண்றாங்க, தேட்டர் ஈஸியாக கிடைச்சிருக்கு. ஆனால் சின்ன பட்ஜெட் எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குதா?
ஆமா, இருந்தது. இந்த படத்துக்கு இல்லை அது. ஏன்னா இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணது வந்து ரோமியோ பிக்சர்ஸ். அவர் படம் பிடிச்சி போய் இந்த படம் வந்து நல்லபடியா ரிலீஸ் பண்ணாரு. அதனால ரிலீஸ் நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைச்சோம்.
அவரால் கிடைச்சது. அண்ட் நம்மளுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் பண்ணால் அது வந்து ஒரு பெரிய இது. பெரிய படத்துக்கு என்னன்னா ஒரு ஆர்டிஸ்ட் ஏதோ ஒரு செல்லிங் பாயிண்ட் இருக்கும் படத்துல, ப்ரொடக்ஷன் டேரக்டர் ஏதோ ஒன்று பெரிய இது இருக்கும், இல்லை மியூசிக் டேரக்டர் ஏதோ ஒரு எஸ்டாப்ளிஷ்டான நம்ம பார்த்து பரிச்சயமாயி அவங்கள ரசிச்ச ஒருத்தங்க யாராச்சும் இருப்பாங்க. இந்த படத்துல நாங்க ஒரு நியூ டீமா ஆல்ரெடி ஒரு நொடி பண்ணாலுமே ஒரு ஜனரஞ்சகமா பெரிய கொண்டாடக்கூடிய பொருள் வந்து இனிமேதான் உருவாகும். ஸோ இதுக்கு வந்து நாங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா அது உங்களாலதான் முடியும். நீங்க தான் பார்த்து படம் நல்லா இருக்கு. இந்த படத்தை நாங்க ஒரு டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணணும்னு சொல்லி தான் ஒரு ஹாரர் த்ரில்லர் ஜானர்லேயே பண்ணது. த்ரில்லர் மட்டும் எடுத்தப்ப உங்களுக்கு வந்து டக்குன்னு ஆடியன்ஸ்க்கு பயமுறுத்த இது பண்ண முடியாது. காமெடி அண்ட் ஹாரர்ல மட்டும்தான் அந்த ரெஸ்பான்ஸ் இமீடியட்டா நம்ம ஆடியன்ஸ் கிட்ட அங்கேயே பார்க்கலாம். எதை சிரிச்சிருவாங்க இல்லை பயந்துருவாங்க. அதனால அந்த ஹாரர் எலிமெண்ட்ஸ் வந்து இதுல வந்து ஒரு 4-5 இடத்துல ஒரு ஜம்ப் ஸ்கேர்ஸ் இருக்கும். அதை பார்த்தோம்னா இது ஒப்பா அப்படின்ற ஒரு எஃபெக்ட் கொடுக்கணும்னு நினைச்சோம், அது அச்சீவ் பண்ணிட்டோம். அதே மாதிரி கிளைமேக்ஸ் ஒரு 10 மினிட்ஸ், அந்த கிளைமேக்ஸ் வந்து யாரும் இந்த படத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஒரு நொடியில வந்து அந்த கடைசி ஒரு 5 மினிட்ஸ்ல ஒரு கிளைமேக்ஸ் வரும். அதே மாதிரிதான் இந்த படத்துல அந்த கிளைமேக்ஸ் 10 மினிட்ஸ். ஸோ படத்தை வந்து நீங்க ஒரு ஓப்பன் மைண்டா வந்து ஒரு உங்களை பயமுறுத்தவும் செய்யும், லைட்டா அங்கங்க சிரிக்கவும் செய்வீங்க. அதே நேரத்தில் ஒரு த்ரில்லர், ஓ இது நடந்திருக்குமோ, அவன் பண்ணியிருப்பானோ அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்குள்ள எழும்பும். கிளைமேக்ஸ் வந்து நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு கிளைமேக்ஸ்ல வந்து முடியும்.
ஒரு நொடியில கூட அவங்க கூட தேவை பண்ணனால கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஜோனா இருந்துச்சு.
ஆமாம்மா, டேரக்டர் நானும் ரொம்ப லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க ஒரு நொடிக்கு முன்னாடியே ரொம்ப வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு படமும் பண்ணோம், அந்த படம் ரிலீஸ் ஆகல. நீங்க சொன்னீங்களே சின்ன படத்துக்கு தேட்டரை விடுங்க, ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க படத்தை, வாங்கின படத்தை ரிலீஸ் பண்ணாம வச்சுட்டாங்க. அது நான் எங்க கண்ட்ரோல்ல கிடையாது. ஸோ படம் பண்ணி ப்ரொடியூசருக்கு லாபம். படம் எடுத்து முடிச்சிட்டோம், அந்த படத்தை வந்து ஒருத்தர் வாங்கிட்டாரு, அதை ரிலீஸ் பண்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது எங்க கையில எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகாதனால நாங்க என்ன பண்ணியிருக்கோம்னு தெரியல. அதனால எங்களுக்கு கொஞ்சம் நாள் ஆச்சு. திருப்பி வந்து அடுத்து கோவிட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி நாங்க ஒரு படம் ஆரம்பிச்சு அதை செல் பண்ணி ஒவ்வொரு படமும் ஒரு ஒரு ஸ்ட்ரகிள் தான்.
சார், இந்த மாதிரி படத்துக்கு மியூசிக் வந்து ரொம்ப முக்கியம். எப்படி சார் மியூசிக் சார்?
மியூசிக் ஆக்சுவலி சஞ்சய் மாணிக்கம், ஒரு நொடியிலையும் சஞ்சய் மாணிக்கம் தான். அவர் ஒரு நொடியில வந்து காலேஜ் முடிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருந்தார். அப்படியே தூக்கிட்டு வந்து ஒரு நொடி ஒர்க் பண்ண வச்சோம். இந்த படத்துலேயும் அவர் தான். ஆக்சுவலி நான் கொஞ்சம் பயந்தேன் ஃபர்ஸ்ட், ஏன்னா இது ஹாரர் எலிமெண்ட்டு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகலன்னா ஆடியன்ஸ்கிட்ட வந்து நம்ம எதிர்பார்க்குற ரெஸ்பான்ஸ் வராது கண்டிப்பான முறையில். அப்போ சஞ்சய்கிட்ட நான் கூப்பிட்டு தெளிவாக பேசினேன். பேசினா அவர் ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கிட்டாப்ல இதுக்குள்ள அந்த கதைக்குள்ளே வர்றதுக்கு, அந்த ஹாரர் எலிமெண்ட்டை உணர்றதுக்கு அவருக்கு ஒரு 15 நாள் டைம் எடுத்தாப்ல. ஆனால் அதுக்கப்புறம் வச்சு பிச்சு எடுத்துட்டாப்ல. ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. மியூசிக்காக இருக்கட்டும், சவுண்ட் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், சவுண்ட் டிசைனிங் ஒர்க்காக இருக்கட்டும், அப்புறம் மிக்சிங்காக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்குன்னு பார்த்தவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. So happy.
படத்துல எவ்வளோ பாட்டு இருக்கு சார்?
சார் பாட்டா? இந்த படத்தில் ஒரே ஒரு பாட்டு தான் படத்தில், அப்புறம் ப்ரொமோஷன் ஒரு பாட்டு.
மேடம்,
பொதுவாக ஹீரோயினுக்கு அந்த சான்சஸ் கிடைக்கும் போது கரெக்டாக அதில் ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. நீங்கள் கரெக்டாக பண்ணிருக்கீங்க. உங்களை பொறுத்த நிறைய பாசிட்டிவ் நியூஸ் வருது. நீங்கள் அதை எப்படி கரெக்டாக பயன்படுத்துறீங்க?
நீங்க?
எப்படி இந்த ரோலை வந்து எப்படி எடுத்துக்கிட்டீங்க, எப்படி
How did you use it?
Okay.
Project பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
Okay.
உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக இருந்தது, என்ன மாதிரி?
ஆமா, சரி. So not easy at all. It was not easy, but because the team நல்லா இருக்கு, because of the team, they were very passionate and very supportive. I could do, and most ராத்திரி shoot இருக்கு. So ரொம்ப running scene, chasing scene, I lost almost 3-4 kgs while shooting, but it's worth it. And it was amazing experience shooting this film, and I learned a lot of things from everyone, especially sir. He's very particular about small, small things, chinna chinna things, very particular. This way he wants, so he wants this way only. There is no alteration. And everything was perfect and it worked out really well for all of us.
How do you see South Indian unit and how comfortable you?
இப்போ நான் Tamil கத்துக்கிட்டே இருக்கேன். Recently I started learning, so இப்போ now I understand completely and I can speak 30-40% Tamil.
How comfort technical team?
Technical team, very comfortable. Everyone's focus is only one thing, making a good film. There is no distraction, very professional, very focused and very punctual about timings. Everything is so perfect in this team.
சரி, படத்துல கோ ஆர்டிஸ்ட் நிறைய நடிச்சிருக்காங்க.
காளி வெங்கட்.
Vela Ramamoorthy
sir, நம்ம காளி வெங்கட்டுடைய
sir, sorry sir.
Kali Venkat.
நல்லா இருக்கு. கோஆர்டிஸ்ட் பத்தி சொல்லுங்க.
காளி வெங்கட் அண்ணன் இந்த கேரக்டர் அவர் தான் ஆப்டா இருப்பாருன்னே அவரை நான் சூஸ் பண்ணது. ஆக்சுவலி இந்த கதை எழுதுனது 2014. அப்போ காளி வெங்கட் அண்ணன் அந்த அளவுக்கு அப்போ தான் ஃபீல்டில் வந்துட்டு இருந்த டைமு. அப்போ நான் யோசிக்கல. ஆனால் இப்போ திரும்ப நான் இந்த கதையை எடுக்கணும் பண்ணணும்னு ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணும்போது இந்த கேரக்டர் காளி வெங்கட் அண்ணன் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டு வாங்கினேன். அதே மாதிரி அவர் வந்து நடிச்சு கொடுத்த நாட்களும் சரி, எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அந்த கேரக்டரை உள்வாங்கி இந்த மீட்டர்ல தான் இது இருக்கணும். அதுல படம் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும், அவர்கிட்ட அந்த அரசியல்வாதி பேசும்போது ஒரு சின்ன ஒரு எமோஷனலான ஒரு மேட்டர் இருக்கும். அதுல இந்த மீட்டர்ல தான் அவர் ஆக்ட் பண்ணணும், இந்த மீட்டர்ல தான் அந்த தண்ணி கண்ணில் கண்ணீர் தேங்கணும் அப்படின்னு சொன்னப்ப அதை கிளிசரிங்கே யூஸ் பண்ணாம அப்படி வர வச்சாரு. அதெல்லாம் அமேசிங், சூப்பரா பண்ணி கொடுத்துருந்தாரு.
தமிழ் சாருடைய அப்கமிங் மூவி.
ஸோ நம்ம ஒரு நொடி பண்ணோம், அடுத்து ஜென்ம நட்சத்திரம், இதே டீமோட அடுத்த படம் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சு. கூடிய விரைவில் அதோட இதெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் அதெல்லாம் அஃபிஷியல் ஆகும்.
அனௌன்ஸ்மெண்ட்.
இதே டீம் உங்களுடைய
ஆமாம்மா, சேம் டீம்.
அதுல இன்னொரு விஷயம் இருக்கு புதுசா, கதையும் திரைக்கதையும் இவரு. நான் டைரக்ஷன் மட்டும்தான், ஸ்கிரிப்ட் அண்ட் ஸ்கிரீன் பிளே இவர் பண்ணியிருக்காரு சார்.
சரி, இந்த படத்தை லொகேஷன் எங்க சார்? நம்ம ஜென்மா ஜென்ரேஷன்
Pondy
லொக்கேஷன்ஸ் வந்து சென்னை அண்ட் பாண்டிச்சேரி. லொக்கேஷன் வந்து சென்னை.
சார்.
ஒரு படம் முடியுமா உங்களுடைய வாழ்க்கை கத்துக்கிறது என்ன?
ஆக்சுவலி ஓப்பனாக ஒன்று சொல்லணும்னா சினிமாவில் நம்ம டெய்லி டெய்லி கற்றுக்கிட்டே இருக்கணும். அதில் மாற்றுக்கிறதே இல்லைன்னா நம்மளை விட டெக்னாலஜி வந்து அதிகமாக ஃபாஸ்ட்டாக இருக்குது. நம்ம தினம் தினம் கற்றுக்கிட்டே இருந்தால் தான் இதை சர்வைவ் பண்ண முடியும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2K kids அது இதுன்னு சொல்லி அவங்களோட ஸ்பீடுக்கு நம்ம போய் ஆகணும், அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆகணும். ஸோ அந்த கண்டிஷனில் இருக்கப்ப தினம் தினம் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதில் தொழில் ரீதியாக கற்றுக்கிறது, ஏன்னா சினிமா எடுக்கிறதுங்கிறது ஒரு பேஷன், அது வந்து கலை, அது வேற, அது நம்ம டெய்லி டெய்லி கற்றுக்கணும். சினிமா பிஸ்னஸ்ன்னு வந்து பார்க்கும்போது அது வேற மாதிரி இருக்கும்.
சார், நம்மளுடைய படத்தை தேட்டருக்கு வந்து பார்க்கணும்னா என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு மூணு பேரும் அது ஷார்ட் ஷார்ட் சொல்லுங்க.
ஒரு பிரமாதமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட ஒரு த்ரில்லர் மூவில ஒரு ஸ்கேரி மூமெண்ட்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதாங்க இந்த படம். ஒரு வித்தியாசமான படம். இது வரைக்கும் நீங்க அப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. கிளைமேக்ஸ்ல வந்து அந்த மாதிரி யூகிக்க முடியாத ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும். அவசியம் வந்து தேட்டரில் பாருங்க.
In the Padamla, director has created a confusion. It's a horror or it's a thriller. Till the last 10 minutes, you cannot guess it's a horror or it's a thriller. So that confusion makes you sit in the film with excitement, and you will not have any 1 minute lag also in the film. It's so much exciting till the end. So please go and watch the film in theaters.
ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு பேர் வச்சதுக்காக 91ல வந்து ஜென்ம நட்சத்திரம் மாதிரி இருக்கும்னு நினைச்சு வரவே வேணாம். ஏன்னா அது இது இல்லை, இது டோட்டல் டிஃப்ரெண்ட்டு. அந்த ஜென்ம நட்சத்திரத்துல இருக்கிற அந்த சாத்தான்ற ஒரு விஷயத்தை இந்த படத்துல லிங்க் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து ஏற்கனவே வந்ததுக்கு அப்புறம் உள்ளது, இங்க எப்படி இங்க வர்றாங்க, அதுக்கான வேலைகள் எப்படி அந்த சாத்தான் நடத்திக்கிறதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ணி தான் இதை நான் பண்ணியிருக்கேன். ஸோ ஓவராலாக இந்த படம் ஒரு ஹாரர் த்ரில்லர். ஸோ அதை எய்ம் பண்ணுவாங்க, கண்டிப்பாக உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். Thank you
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், படம் வந்து நேற்று பப்ளிக்ல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஆடியன்ஸ் கிட்ட பார்த்தது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நல்ல குட் ரிப்போர்ட்ஸ் வந்து இப்போ படம் கூடிய விரைவில் ஹிந்தியில வரப்போகுது. அதோட டீட்டெயில்ஸ் நாங்கள் சொல்லிடுறோம். யார் ஒரு பெரிய கம்பெனி தான் ரிலீஸ் பண்றாங்க படத்தை. ஸோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அதுக்கு.
thank you
Thank you.
Thank you, thank you.
thank you thank you thank you.